ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். எனக்கு வந்து இதையெல்லாம் வந்து உங்களை ஏன் நான் வந்து ஒரு விஷயத்தில் வந்து வேணும் வேண்டான்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறதுல புரியுதா அப்படின்னோடனே, ஏன் அப்படியெல்லாம் நினைக்கிறீங்க அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து சொல்ல விரும்பலை. ஒரு சில விஷயத்தில் நம்ம வந்து சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து உருவாக்கிக்கணும். அதை விட்டுட்டு நம்மளுக்கு இது சரியில்லை அது சரியில்லைன்ட்டு சொல்லிட்டு நம்ம இருந்தோம்னா நம்மளுக்கு கிடைக்கிற விஷயங்களும் இல்லாமல் இதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போக வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு வந்து இதெல்லாம் வந்து சரி வருமா வராதா அப்படிங்கிறது எனக்கு புரியுது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதுக்காக நீங்கள் வந்து எதையும் நான் வந்து வேணும் வேண்டான்னு நான் சொல்லலை. உங்களுக்கு அம்மா வந்து என்ன சொன்னாங்க அன்னைக்கு, அவங்க வந்து சொல்கிறதுல ஏதாவது தவறு இருக்கா அப்படின்னோடனே, இல்லை இல்லை அவங்க பேசுனதுலாம் எதுவும் வந்து இது இல்லை, அவங்க கரெக்டாக தான் பேசுகிறாங்க, அவங்க பாயிண்ட்டாக தான் பேசுகிறாங்க, எனக்கு தான் அதில் எந்தெந்த விஷயத்த எடுத்துக்கணும் எதை எதை வந்து நம்ம மாற்றி பேசணுங்கிறது கூட தெரிய மாட்டேங்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் வந்து உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லைம்மா. ஏன்னா ஒரு சில விஷயத்தில் நம்மளால் புரிஞ்சிக்க முடியாமல் ஒரு சில விஷயங்கள் வந்து இருக்கிறதுக்கான காரணத்தை நம்ம வந்து பார்த்துக்குறோம் பண்ணுறோம் அப்படிங்கிறத தாண்டி வேறு வேறு விதத்தில் நம்ம வேறு வேறு விஷயங்களை வந்து சொல்லிக்கிறதுக்கான இது நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு இப்பப்போ வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் மனசார வந்து சில விஷயங்களை வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிகிட்டு இருந்தேன். சரி விடுங்க, அதெல்லாம் இப்போ பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஏன்னா நம்மளுக்கு நம்ம தேவையான விஷயத்த தான் வந்து நம்ம கொண்டுட்டு வரணுமே தவிர அதை விட்டுட்டு இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சரி பண்ணவோ இல்லை மாற்றி பேசுகிறதுக்கோ நம்மளுக்கு வந்து டைம் இல்லை. போக போக நம்ம எல்லாமே வந்து பார்த்துக்குவோம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுமா. ஏன் ஒரு விஷயத்தில் நம்மளுக்கு இது அதுன்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து இது பண்ணிக்க முடியலை அப்படிங்கிறதுல தான் நம்ம வந்து சரியாக இருக்கோமே தவிர அதுக்கு மேலே நம்மளால் வந்து எதுலேயும் வந்து இது பண்ணணுங்கிற அவசியம்லாம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் வந்து இதுக்கு மேலே இது அதுன்னு சொல்லிட்டு நீங்கள் எதையும் வந்து சொல்லிக்காதீங்க, பார்ப்போம் எதாக இருந்தாலும் பார்ப்போம், முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் வந்து எதுவும் செய்ய முடியுதா பண்ண முடியுதாங்கிறதுல நம்ம கவனமாக இருப்போம், அதுக்கு மேலே நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே, ஆமாம், அதுதான் உண்மை. நம்மளுக்கு நீங்கள் சொல்கிறது எல்லாம் எனக்கு புரியுது. பார்த்துக்கிறதுக்கான டைம்ங்கிறது நம்மள சரியாக வந்து நம்மளே வந்து இது பண்ணிக்கிறதுக்கான இதாக தான் இருக்கும் அப்படின்னோடனே, அதையெல்லாம் நம்ம வந்து இதுக்கு மேலே வந்து இதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் இதெல்லாம் வந்து சரியாக பார்த்துக்கிறோமா பண்ணிக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம தான் வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன். இதுக்கு மேலே உங்களுக்கு எதையும் நான் வந்து சொல்லி புரிய வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. பார்த்துக்கோங்க நீங்களே, உங்களுக்கு எது அவசியமோ அதை வந்து இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கிட்டு பண்ணிக்கிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி சரி பார்ப்போம், நீங்கள் எதுவும் அதுக்கெல்லாம் யோசிக்க வேண்டாம். நம்மளால் வந்து இப்போ அதுக்கு இதுக்குன்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து மாற்றிக்க முடியாத விஷயங்களை நம்ம வந்து கொஞ்சம் மனசார வந்து இது பண்ணிக்கிறதுக்கான காரணங்கள் வந்து நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தோம். சரி சரி ஓகே ஓகே, நீங்கள் பாருங்கள், எதாக இருந்தாலும் நான் வந்து முடிவு எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற.